வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை திருவாதிரை, பிறகு புனர்பூசம். இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை மரண யோகம், பிறகு அமிர்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகோதரஸ்தானமான மூன்றாவது இடத்துல சகோதரக்காரகனான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உடன் பிறந்தவர்களால இன்னைக்கு அதிக நன்மைகளும் உதவிகளும் இருக்கும். தைரியமா எதையுமே எடுத்து செய்வீங்க. உங்களுடைய செயல்கள்ல இன்னைக்கு சிறப்பான வெற்றி இருக்குங்க. பொருள்கள், ஆடைகள் வாங்குவதற்காக அதிகமான செலவுகள் செய்வீங்க. பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கும். பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உடன்பிறப்புகள் கிட்ட அனுசரிச்சு போவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உயர்கல்வியாலையும் நண்பர்களாலையும் நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். எதையுமே வெளிப்படையாக பேசுறதுனால அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல எப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தா கூட எல்லாத்தையும் சமாளிச்சு சரி கட்டிடுவீங்க. யாராவது ஒருத்தர் உங்களை குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க. மனசுல குழப்பமான நிலை இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு மகிழ்ச்சியாக உற்சாகமான நிலையில இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு திருப்தியோட ஈடுபாட்டோட செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். சிலருக்கு கண் பார்வையில ஏற்பட்ட கோளாறுகள் எல்லாம் சரியாகும். உங்களோட பேச்சுக்கள் இன்னைக்கு ரொம்ப இனிமையா இருக்குங்க. பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு குடும்ப வருமானம் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. தொழில் செய்யறவங்க நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நுணுக்கங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சிறந்த மாணவன்கிற பெயர் எடுப்பீங்க. நுட்பமான அறிவும் புகழும் இன்னைக்கு கிடைக்குங்க. நல்ல நண்பர்களும் கிடைப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எத்தனை பிரச்சனைகள், எந்த மாதிரியான பிரச்சனைகளா வந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். எல்லார்கிட்டையும் சமமா நடந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. வேலையில டென்ஷன் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையா கையாள்றது நல்லது நல்லது. பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். வேலையில ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதுனால பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. பிள்ளைகளால நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த காரியத்தையும் அடுத்தவங்களுக்காக செய்யாம உங்களுடைய திருப்திக்காக செய்வீங்க. மனசாட்சிப்படி நடந்துக்கிருவீங்க. அடுத்தவங்களோட விமர்சனங்களை பொருட்படுத்த மாட்டீங்க. மாணவர்களுக்கு சொந்த விஷயங்களுக்கு அதிகமா உழைக்க வேண்டி வரலாங்க. சிலர் கற்ற கல்வியால உயர்வடைவீங்க. சிறப்பான நல்ல நாள்னே சொல்லலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நாளா இருக்குதுங்க. செல்வம் சேரும். வீட்டு உபயோக பொருட்களை வாங்குவீங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. வியாபாரத்துல இருந்த தொய்வு நிலை மாறி பெரிய அளவு வருமானம் இருக்குங்க.
மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆலய திருப்பணிகள்ல முழு ஈடுபாட்டோட சிலர் செயல்படுவீங்க. தான தர்மங்கள் அதிகமா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தர்ம சிந்தனை இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே செலவு செய்யக்கூடிய அளவு கையிருப்பு இருக்கும். உத்தியோகத்துல உயர்வான நிலையை அடைவீங்க. சக ஊழியர்கள் இணக்கமா இருப்பாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் விரயஸ்தானாதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. செலவுகள் இருக்குங்க, ஆனா அதெல்லாம் நல்ல செலவுகளா தான் இருக்கும். உங்களுடைய தேவைகளுக்கு செலவு செய்வீங்க. வீண் விரய செலவுகள் இருக்காது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்கும். பெற்றோர்களோட உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பல விஷயங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் உங்களுடைய மனம் போல சிறப்பா நடத்தி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மேற்படிப்புக்காக சிலர் வெளியூர் செல்லக்கூடிய நிலைகள் இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொதுவான விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக போட்ட திட்டங்கள் வெற்றி அடையுங்க. செல்வந்தர்களோட உதவிகள் கிடைக்கும். பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். தேவைக்கேற்ற பணவரவும் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விவசாய பொருட்களால லாபம் இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறதும், இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரன் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாம வெற்றிகரமா முடியும். பண விவகாரங்கள் நல்லபடியா நடந்து நிம்மதியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். வியாபாரத்துல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறி வியாபாரம் சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல சில வேண்டாத பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான விஷயங்கள் நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி முடியும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். பண வரவிற்கு எந்த குறையும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் குழம்புவீங்க. எல்லா விஷயங்கள்லயும் சந்தேகப்படுவீங்க. அடுத்தவங்க கருத்துக்கு ஒத்து போக மாட்டீங்க. முன்னுக்கு பின் முரணா யோசிப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையெல்லாம் இன்னைக்கு விலகுங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபாதிபதியான சந்திரன் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும், இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ராசியில நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் இருக்குதுங்க. ஆனா சிலர் கன்னிராசிக்காரங்க பெரிய கவலையில இருக்கிறதாகவும் பொருளாதாரத்துல கஷ்டமான நிலையில இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சுய ஜாதகத்துல சரியான கிரக நிலைகளோ அல்லது சரியான தசாபுத்திகளோ நடக்காதவர்களுக்கு தான் பிரச்சனை பெருசா இருக்கும். பெண்களுக்கு குடும்பம் சீரா இருக்குங்க. பணம் புரட்டக்கூடிய அளவு சூழல்கள் இருக்கும். கடினமா உழைச்சு முன்னேறுவீங்க. மாணவர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருந்து கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா எதுக்குமே கலங்க தேவையில்லைங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த பயம் விலகும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளாக கிடைக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். தேவைக்கேற்ற பணவரவும் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கலக்க நிலை இருக்குங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்குங்க. சிலருக்கு திடீர் உடல் நல குறைவு ஏற்பட்டாலும் பின்பு சரியாகி நிம்மதியை கொடுக்கும். கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு உயர்வான எண்ணங்களும் உதவி மனப்பான்மையும் அதிகமாக இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கி நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு முன்னோர்களோட ஆசிகளும் அருளும் இன்னைக்கு அதிகமாகவே கிடைக்கும். கடமையில கண்ணா இருப்பீங்க. கவலைகளை மறந்து இனிமையா பொழுத கழிப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வருமானம் நல்லா இருக்குங்க. குடுக்கல் வாங்கலெல்லாம் ஒழுங்குபடுத்துவீங்க. வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. உங்க வார்த்தைகள்ல இனிமையான பேச்சுக்கள் இருக்குங்க. காரியங்களை சாதிச்சிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தைரியம் அதிகமாக இருக்குங்க. நினைச்சத நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேறும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். சிலர் பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையலாம். பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். காரிய தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சலை கொடுக்கலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். அரசாங்க அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்கும். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத கோபத்தை குறைச்சுக்கிட்டு அமைதியா இருங்க. பெண்களுக்கு பண பிரச்சனைகள் வரலாம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்க பிரச்சனைகளை உங்க பிரச்சனைகளா நினைச்சு தேவையில்லாம உங்களுடைய கௌரவத்தை குறைச்சுக்காதீங்க. எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடமை உணர்வு அதிகமா இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அமைதியா இருக்கணும். வேலைகள்லையும் அவசரப்படாம பொறுமையா செய்யறது நல்லது. மனசு ஒரு நிலையில இருக்காது. கவலைகள் அதிகமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம தியானம் செய்யறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஏதாவது ஒரு பிரச்சனையால மனசுல இருந்த தைரியம் குறையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல சோம்பலான நிலை இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல செவ்வாயோட இணைந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. எதிர்பாராத ஒரு நண்பரோட சந்திப்பால இன்னைக்கு நன்மைகளும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகி நிம்மதியான நிலை இருக்கும். குடும்ப முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. எதிர்பாராத பண வரவு இருக்கும். மாமனார் மைத்துனரோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. கணவரோட வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உற்சாகமான மனநிலை இருக்குங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எதிர்பாராத சிக்கல்களாக இருந்தா கூட சுலபமா சமாளிக்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்கும். பண பிரச்சனை இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல குழப்பமான எண்ணங்கள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சரியான முடிவு எடுக்க முடியாம தடுமாறுவீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகள்ல குளறுபடிகள் வரலாம், கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்குங்க. பேச்சு திறமையால அலுவலகத்துல பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராகுவோட நட்சத்திரத்துல ஆறாவது இடமான சாதக ஸ்தானத்துல இருக்கிறதும் பாகியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. சின்ன சின்ன தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சுலபமா முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கி ஆரோக்கியம் சீரா இருக்கும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு குடும்ப பிரச்சனை சுமூகமா தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு ஒரு சமாதானமான நிலையில இருக்கும். வீண் செலவுகள் இருக்காது, மங்கள செலவுகள் இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு தொடங்கலாங்க. ஆசைகள் நிறைவேறும். சில விஷயங்கள்ல மாத்திரம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைச்சு முன்னுக்கு வரணுங்கிற நினைப்பு அதிகமா இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். தொழில் வியாபாரங்கள்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். வேலை இடத்துலயும் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வன்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட ஓட்டணும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய பேச்சுல இனிமையான வார்த்தைகள் இருக்கும். பேச்சு திறமையால அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. மனநிலையிலையும் உற்சாகம் இருக்கும். கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீருங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குங்க. எல்லா விஷயத்திலையும் மன நிறைவு இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில எடுத்த முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆசிரியரோட பாராட்டு கிடைக்குங்க. பொறுப்போட நடந்துக்குருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் விலகி நிம்மதியான சூழல் இருக்குங்க. பணம் காசு கையில புரளும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. ஒரு தெளிவான நிலை இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். தடைகள் விலகும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. உறவினர்கள் கிட்ட ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மாற்று கருத்துடையவர்கள் மனம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. செல்வம் செல்வாக்கு உயரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சிலருக்கு வீடு மாற்றக்கூடிய எண்ணங்கள் உருவாகுங்க. வேலை நிமித்தமா வெளியூர் அல்லது வெளிமாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சில விஷயங்கள் முடியாம இழுபறியான நிலை இருக்குங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். சொத்துக்களால வருமானம் நிறையவே இருக்கும். பெண்களுக்கு வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றவர்களால உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்வியால உயர்வடைவீங்க. கல்வியில இருந்த தேக்க நிலை மாறி சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையலாம். மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. சமூக அக்கறையோடு செயல்படுவீங்க. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். நீங்களும் விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்க கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத விஷயங்களுக்காக கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன விஷயங்களும் உங்களுக்கு பூதாகரமா தெரியலாம். ரொம்ப உச உணர்ச்சி வசப்படுவீங்க. மனோதைரியம் குறைவா இருக்குங்க. தைரியத்தை கைவிடாம இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.